வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஸ்க்ரீனை பார்த்தோன்னே உங்களுக்கு விளங்கியிருக்கும் பைநெட் அப்டேட்டை தான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். மிக மிக முக்கியமாக போன வருஷம் எண்டோட முடிச்சிருந்தவங்க இந்த கேஒய்சி மெயின் நெட் அதுகள அப்டேட்டுகளை செய்ய சொல்லியிருந்தவங்க. பட் செய்யாதவர்களுக்கு இன்னொரு சான்ஸ் வந்து பிப்ரவரி 28 வரைக்கும் டைம் கொடுத்துருக்காங்க. ஸோ விரைவில் வந்து லிஸ்ட் ஆகிறதுக்கான சந்தர்ப்பங்கள் இருக்குன்னு எதிர்பார்க்கப்படுது. ஸோ பிப்ரவரி 28ன்றக்குள்ளே இப்போ போகிறது பிப்ரவரி ஸ்டார்ட் ஆகி 4ஆம் தேதி இந்த வீடியோ நான் ரெக்கார்ட் பண்ணுற டைம். ஸோ 4ஆம் தேதினா இன்னொரு 24 டேஸ் தான் இருக்குது இதில் கேஒய்சியை கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு. கேஒய்சி கம்ப்ளீட் பண்ணுறதெல்லாம் சிம்பிள் ப்ரொசீஜர். ஆல்ரெடி அது சம்மந்தமான வீடியோ நிறைய நெட்டில் யூடியூப்பில் இருக்குது, என்னுடைய சேனல்லையே நான் போட்டிருக்கேன். இதில் வந்து நீங்கள் செய்ய வேண்டியது இந்த இருக்குது பாருங்கள், மெயின் நெட் செக் லிஸ்ட்டுன்னு இருக்குது. ஸோ இதை கிளிக் பண்ணிங்கனாலே பார்த்துக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். ஸோ இதுக்குள்ளே வந்தீங்கன்னா டவுன்லோட் பை ப்ரௌசர்ன்னு கேட்டிருக்கு, இதை கம்ப்ளீட் பண்ணுங்கள். அடுத்தது க்ரியேட் பை வாலெட், அதில் ப்ரௌசருக்குள்ளால போய் ஒரு வாலெட்டை க்ரியேட் பண்ணுறது. கன்ஃபார்ம் your wallet, அந்த வாலெட்டை கன்ஃபார்ம் பண்ணிக்கொள்ளுங்க. அப்படிங்கிற வந்தீங்கன்னா சின்ன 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 டேப்பில் தான் நீங்கள் கிளிக் பண்ணுறது மூலமாகவே இந்த ப்ரொசீஜர் எல்லாத்தையும் கம்ப்ளீட் பண்ணிக்கொள்ளலாம். ஸோ இதெல்லாம் கம்ப்ளீட் பண்ணோடனே அதுக்கு பிறகு உங்களோட கேஒய்சியை சப்மிட் பண்ணுவீங்க, அதுவும் கம்ப்ளீட் ஆயிரும். அது பிறகு கேஒய்சி கம்ப்ளீட் ஆனதுக்கு பிறகு வெயிட் பண்ணுவீங்க, அதுவும் கம்ப்ளீட் ஆயிரும். இந்த மைக்ரேட் மட்டும் அவங்க எங்களை கம்ப்ளீட் பண்ணி தரணும். ஸோ அது வரைக்கும் வெயிட் பண்ணணும். மற்றபடி எல்லாம் ஓகே. உங்கள்கிட்ட இருக்கிற பேலன்ஸை வந்து நீங்கள் கிளிக் பண்ணி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறதை பற்றியும் பார்க்கலாம். இது வந்து அன்வெரிஃபைடுன்னா உங்களோட லிங்கில் யாராவது சேர்ந்துருந்து அவங்க வெரிஃபை பண்ணாமல் இருந்தாங்கன்னா அது அன்வெரிஃபைடுன்னு காட்டும். ட்ரான்ஸ்ஃபபிள்னு இவ்வளோ இருக்குது. இதை வந்து நான் மைக்ரேட் பண்ணதுக்கு பிறகு இங்கே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கொள்ளலாம். ஓகே, ஸோ உங்களுக்கு இன்னும் 24 டேஸ் தான் இருக்குது. இது வரைக்கும் நீங்கள் என்ன செஞ்சுருக்கீங்கன்றதை இதில் போய் பார்த்துக்கொள்ளலாம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் நாங்கள் என்ன மாதிரி ஏர்ன் பண்ணியிருக்கோம், டோட்டலாக நான் ஜாயின் பண்ணி 1607 நாள் இண்டையோட ஆகுது. ஸோ அதில் டோட்டலாக நாங்கள் பார்த்துக்கொள்ளலாம். 2024 என்ன செஞ்சுருக்கோம், எவ்வளோ ஏர்ன் பண்ணியிருக்கோம் என்ற டீட்டெயில் இதில் பார்க்கலாம். இதை விட கீழே போனீங்கன்னா சில அப்டேட்டுகள் பார்த்துக்கொள்ளலாம். ஸோ புது அப்டேட்டுகள் உங்களோட டெலிகிராமில் வந்து தந்து கொண்டிருப்பாங்க. ஸோ இதில் தான் வந்து அவங்களுக்கு கேஒய்சி டீட்டெயிலையும் அப்டேட் பண்ணியிருந்தவங்க. ஸோ இதில் நீங்கள் அப்டேட்டுகளை பார்த்துக்கொள்ளலாம். ஸோ இது எங்கே நீங்கள் இதை பார்க்குறேன்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய பை ஆப்லேயே பார்க்கலாம். பை ஆப்பில் வந்து இந்த 3 டாட்டை கிளிக் பண்ணி கீழே வந்தீங்கன்னா இதில் வந்து இவங்களோட official social media Facebook, Instagram, YouTube, மற்ற எக்ஸ் தளம், மற்ற ட்விட்டர், ஸோ இதெல்லாம் இருக்குது. சாரி, ட்விட்டர்னா டெலிகிராம். ஸோ இது எல்லாமே இருக்குது. இதுகளுக்கும் நீங்கள் கிளிக் பண்ணுறது மூலமாக ஆட்டோமேட்டிக்காக அங்கே போய்க்கொள்ளும், அதுலேருந்து பார்த்துக்கொள்ளலாம். அடுத்த சேட் ஆப்ஷன் இருக்குது. இதை விட உங்களோட டீம் டீட்டெயில் பார்த்துக்கொள்ளலாம். இது எல்லாத்தையுமே இதில் பார்த்து நீங்கள் இதெல்லாம் கரெக்ட் பண்ணிக்கொள்ளுங்க. மேக்ஸிமம் இந்த 2025 பை இயராக இருக்க சான்ஸ் இருக்குன்னு எதிர்பார்க்கப்படுது. ஏன்னாடா நீண்ட காலம் எடுத்துட்டாங்க பை. ஸோ விரைவில் ரிலீஸ் பண்ணுறதுக்கான சந்தர்ப்பம் இருக்குது. இன்றைக்கு பையோட ப்ரைஸ் வந்து எப்படி போகுதுன்னு பார்ப்போம்.
இன்றைக்கு பைனான்ஸில் வந்து பார்த்திங்கன்னா 39.83 போகுது. பட் இன்னும் not list ஆகலை. இதில் ப்ரைஸ் வந்து இப்படி போகுது. லாஸ்ட் 7 டேஸ் வந்து சார்ட்டில் பார்த்தோம்னா மேலேருந்து இறங்கி இருக்குது. 1 மந்த்துக்கு பார்த்தோம்னாலும் கிட்டத்தட்ட 50ல் இருந்தது. 3 மந்த்தில் வந்து பார்த்திங்கன்னா 90 வரைக்கும் போயிருந்தது. ஸோ 1 இயர் என்ன மாதிரின்றது நீங்களே பார்த்துக்கொள்ளுங்க. லாஸ்ட் 1 இயரில் வந்து அதில் சார்ட்டை காட்டலை. Okay, 3 month okay. So full year ரெண்டு பார்த்தாலும் ஏறி இறங்கி கொண்டு தான் இருக்குது. ஸோ 90ல் இருந்து இது வரைக்கும் குறைஞ்சிருக்கு. உங்களுக்கு தெரியும் மார்க்கெட் அப்பப்போ டவுன் ஆகிறது. இது லிஸ்ட் ஆகாத ஒரு கோயினுக்கே இந்த ப்ரைஸ்ண்டா உதாரணத்துக்கு யோசிச்சு பாருங்கள். உங்களுக்கு இப்போ உதாரணத்துக்கு சொல்கிறேன், இது வந்து $38 வச்சுக்கொள்ளுங்க. ஸோ இந்த 38ல் எனக்கு வந்து இப்போ 1123 காயின்ஸ் இருக்குது. ஸோ இதில் வெரிஃபைட் பண்ணி வந்து பார்த்திங்கன்னா எனக்கு கிடைக்கக்கூடியதுண்டா கிட்டத்தட்ட 646. ஸோ 646 $38 பெறுமதியால் பெருக்கினோம்னா கிட்டத்தட்ட $24,548 வரும். ஸோ இதை நான் ஸ்ரீலங்கன் ருப்பீஸுக்கு கால்குலேட் பண்ண ஒரு 300 ரூபான்னு பார்த்தாலும் எவ்வளோ வரும்னு பாருங்கள். கிட்டத்தட்ட 73 லட்சம் ஸ்ரீலங்கன் ருப்பீஸ் வரும். பட் இது வந்து சாத்தியமானு கேட்டால் சாத்தியமே இல்லை. இப்படி எங்களுக்கு சான்ஸாக தரமாட்டாங்க. பட் தருவாங்க. எப்படி என்றால் எங்களுக்கு தர வேண்டியதை இப்போ உங்களுக்கு தெரியும், டெலிகிராம் பொட்டிலெல்லாம் என்ன செஞ்சாங்களண்டு. அதே மாதிரி ஒன்று இவங்கள இதை சுருக்கி எங்களுக்கு குறைச்சி தரணும், இல்லை லாக் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக ரிலீஸ் பண்ணுவாங்க. ஸோ எப்படி இருந்தாலும் எங்களுக்கு தந்தால் லாபம்தான். அதனால் இதை விளையாட்டாக எடுக்காமல் இந்த அவங்க தந்திருக்க டெட்லைன் வந்து பார்த்திங்கன்னா பிப்ரவரி 28, அதுக்குள்ளே உங்களுடைய மைக்ரேஷன் சாரி KYC எல்லாம் கம்ப்ளீட் பண்ணிக்கொள்ளுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.